இரவு தொழுகைக்காக கணவன் மனைவி இருவருமாக எழுந்து தொழுவது, இருவரில் எவரேனும் ஒருவர் எழவில்லை என்றால் மற்றொருவர் தனது வாழ்க்கை துணையை நீரை தெளித்து அவர்களை தொழுகைக்காக எழுப்பி விடுவது. இதன் சிறப்பும் ஒழுங்கு முறைகளும் பற்றி ஆலிம் ஒருவருடைய பதிவு டிக்டாக் தளத்திலே பதிவிடப்பட்டுள்ளது.
ஒரு கணவனுக்கு மனைவிக்கு அல்லாஹ் ரஹ்மத் செய்வானாக. எழும்பி கியாமுல்லைல் தொழக்கூடிய கணவன் மனைவி, கணவன் எழும்புறாரு, மனைவி தூங்குனா மனைவியை தட்டி எழுப்பணும். அவ எழும்பாட்டி தண்ணி சொட்டு என்ன செய்யணும், தொளிச்சு அவளை எழுப்பி ரெண்டு பேரும் எழும்பி தொழுது அந்த ரெண்டு பேருக்கும் ரஹ்மத் செய்யணும்னு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துஆ செஞ்சாங்க. அதே மாதிரி மனைவி எழும்புகிறாள், கணவன் உறங்கிட்டு இருந்தால் கணவனை தட்டி எழுப்பணும். கணவனுக்கு தான் கட்டுப்படணும்னு சொல்லி மனைவி என்ன செய்யக்கூடாது, நான் தொழுதுட்டு என்ன பாட்டுல இருக்கணும்னு இல்லை. அவ மனைவி என்ன செய்யணும், எழுப்பணும். அப்படி எழும்பாட்டி என்ன செய்யணும், தண்ணியை தொளிக்கணும்.
இதனை முன்வைத்து இந்த ஆலிம் கூறுவது சரியானதா என கேள்வி தொடுக்கப்பட்டுள்ளது. ஆம், இந்த விடயத்தை இந்த ஆலிம் மிகச் சரியாக அதன் சரிவா சரியான வடிவிலே தெளிவுபடுத்தி இருக்கின்றார். கணவன் மனைவி புரிந்துணர்வின் அடிப்படையில் இருவருமே அல்லாஹுக்காக இரவிலே எழுந்து தொழுகின்ற அந்த நற்செயல், ஒருவர் மற்றவரை புரிந்து சர்ச்சைகள் ஏற்படாத விதத்தில் இந்த நல்ல விடயத்திலே ஒருவர் மற்றவருக்கு துணையாக இருக்க வேண்டும் என்ற விடயத்தை தெளிவுபடுத்துகின்றார். மனைவியை இரவு தொழுகைக்காக எழுப்புகின்ற அதே நேரம் கணவன்மார்கள் அவர்கள் ஒரு சில வேளை தூங்கிவிட்டால் அவர்களை எழுப்புகின்ற போது பெரும்பாலும் ஆணாதிக்க சிந்தனையின் அடிப்படையில் அந்த மனைவி மீது கோபப்படுகின்ற சாராரை சுட்டிக்காட்டி அது தவறானது என்பதையும் தெளிவுபடுத்துகின்றார். முக்கியமாக இந்த மேலதிகமாக செய்யப்படுகின்ற நற்செயலில் இதன் சிறப்பை உணர்ந்து ஒருவர் மற்றவருக்கு உதவியாக தங்களுக்கு இடையில் நல்லவற்றிலே ஆர்வத்தோடு அதனை செய்வதற்கு இருவருமே அதன் உடன்பட்டு இதனை செய்து கொள்ள வேண்டும் என்ற அந்த முக்கியமான விடயத்தை தெளிவுபடுத்துகின்றார். ஒட்டுமொத்தத்தில் கடமையான தொழுகைகளுக்கு மேலாக மேலதிக தொழுகை உட்பட நற்காரியங்களை செய்வதன் மூலமே அல்லாஹுக்கு நெருக்கமான அல்லாஹ்வின் நண்பர்களாக நாம் மாற முடியும் என்ற விடயத்தை நபி அவர்கள் தெளிவாக கூறியிருக்கின்றார்கள். எனவே அல்லாஹுடைய விடயத்தில் கணவன் மனைவி இருவரும் ஒருவருக்கு மற்றவர் உதவியாக இருந்து நல்ல விடயங்களை அதிகமாக செய்ய வேண்டும் என்ற அந்த சரியான கருத்தைத்தான் இந்த ஆலிம் முன்வைத்திருக்கின்றார். இந்த பதிவிலே அவர் கூறியிருப்பது முற்றிலும் சரியானதாகும். சரியான வழிகாட்டலோடு அந்த விடயத்தை வைத்து சர்ச்சை ஏற்பட்டுவிடக் கூடாது. அதே போன்று அதனை மனைவி கணவனுக்கு கட்டுப்பட வேண்டும் என்ற வகைக்குள் அதனை கொண்டு வந்து இந்த நல்ல விடயத்தை மனைவி தூண்டுகின்ற போது அப்போது இந்த இடத்தில் அவள் எனக்குத்தான் கட்டுப்பட வேண்டும் என்று கூறி இந்த நல்ல விடயத்தை பிழையாக பார்க்கக்கூடாது என்ற முக்கிய விடயத்தை அவர் சுட்டிக்காட்டியிருக்கின்றார். ஒட்டுமொத்தத்தில் இந்த பதிவிலே இவர் கூறிய விடயம் முற்றிலும் சரியானதாகும்.